அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி தூத்துக்குடி டு எட்டயாபுரம் போகிற 4 வே பைபாஸ் ரோட்டில் அமைஞ்சிருக்குது. ராஜாத்தி குடோன் அருண் டிம்பர் டிப்போக்கு பேக் சைட்லேயே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 80 சென்ட் இருக்குது. தார் ரோடு முகப்புலேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. சிங்கிள் கட் ரோடு மேலே மாப்பிள்ளையூரணிங்கிற இடத்துல பைபாஸ் ரோட்லேருந்து 250 மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. மொத்தமாக 80 சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட்டோட விலை 5 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.